மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அன்பான Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் பலன் பார்க்குறோம். இதை தவிர ஒவ்வொரு பெயர்ச்சிகளும் மிகப்பெரிய பெயர்ச்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவான் பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதை மாதிரி பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். இப்போ எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குரு பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒரு வருஷம், ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னாக்க சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம், இதுக்கு அடுத்தது சனி பெயர்ச்சி அப்படின்றது சற்றேறக்குறைய எப்போதுமே ரெண்டரை வருஷம் வரும். ஆனால் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சனி பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய மூணு வருஷம் வருது. சரி, எதுக்குனால இந்த மாதிரி மூணு வருஷம் வருது அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிட்ராகேஷன், அதாவது வக்ர நிலை அடைகிறது. வக்ரம்னாக்க பலம் இழந்து காணப்படுதல். இருக்கிறதுலேயே சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அப்போ சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நம்ம ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போமே. இருக்கிறதுலையே பரம பவித்திரமானவர் நல சக்கரவர்த்தி. அந்த நல சக்கரவர்த்தியையே ஒரு ஏழரை வினாழிக ஜலத்தில் முக்கி க பலன் கண்டவர். அவரை போல கொடுப்பவரும் கிடையாது, அவரை போல கெடுப்பவரும் கிடையாது. அதே போல் பார்த்தோம்னாக்க நவ கிரகங்கள் ஒம்பது கிரகங்களில் எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல. ஈஸ்வர பட்டம் கொடுத்த ஒரே கிரகம் நம்மளுடைய சனீஸ்வர பகவானான சனி ஈஸ்வரன். அப்போ நியாயத்தை வழங்குபவன் சனீஸ்வரன். இவரை யாராலையாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இவருடைய தகப்பனான சூரியனாலேயே இவரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரி, யாரால தான் சாமி கண்ட்ரோல் பண்ண முடியும்? எம்பெருமான் விநாயக பெருமானாலையும் ஆஞ்சநேயராலையும் தான் இவரை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் சற்றேறக்குறைய மூணு வருஷம் இருக்கிறாரு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் இருக்கார். சரி, இப்போ இவர் இருக்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இவர் வக்ர நிலையை அடைகிறாரு. வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது, ரிட்ராகேஷன் அப்படின்னு பேர். ரிட்ராகேஷன் அப்படின்னாக்க ஒரு சில சமயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நட்சத்திர பாதம் வருவார், ஒரு சில சமயம் ரெண்டு நட்சத்திர பாதம் ரிட்ராகேஷன் வக்ரமாகி வருவார். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ட்ரிப்பு சனி பகவான் வக்ர நிலையை அடையிறாரு. வக்ர நிலையை அடையிறது எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு வரலும்ன்ற சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் அந்த வக்ர நிலை அடையிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சனி பகவானானவர் வக்ர நிலையை அடையிறது அப்படின்றது பொறுத்தளவுக்கு வக்ர நிலை தொடக்கம் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிழமை அப்படின்றது வசந்த கிழமையான புதன்கிழமை.
மத்தியானம் மூணு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரம் மூணாம் பாத கும்பராசியில ஆனி மாசத்துக்கு அது அஞ்சாம் தேதி வக்ர நிலையை அடையிறாரு. சரி, வக்ர நிவர்த்தி என்னைக்கு பெறாரு அப்படின்னு பார்ப்போமா? நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை மத்தியானம் மூணு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு கும்பராசியில் வராரு. அதுக்கு தமிழ் மாதம் அப்படின்றது ஐப்பசி மாதம் பத்தொம்போது. இது சற்றேறக்குறைய இந்த சனி பகவானுடைய வக்ர நாட்கள் அப்படின்றது நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர நிலையில் இருக்கிறாரு. சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்க சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம். அதில் இந்த ட்ரிப்பு மூணு வருஷம் இருக்கிறாரு, வக்ரமாறது நூற்றி நாற்பது நாள் இருக்கிறாரு. சரி, இப்போ இந்த சனி பகவானை பொறுத்த அளவுக்கு சனி பகவான் இருக்கிற இடத்துலேருந்து சூரிய பகவான் அஞ்சாம் இடம் வரக்கூடியது, அதாகப்பட்டது ஆனி மாதம் அஞ்சாம் தேதி. அப்போ சனி பகவான் இப்போ வக்ரம் நிலை நடையில சூரிய பகவான் இருக்கிறது மிதுன ராசியில இருக்கிறாரு. அதே போல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது அப்படின்றது துலா ராசியில ஒன்பதாம் இடத்துல வரும்போது, சனிக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல வரும்போது சுவாதி நட்சத்திரத்துல வக்ர நிவர்த்தி அடையிறாரு. அப்ப இந்த வக்ர காலகட்டங்கள் நூத்தி நாற்பது நாட்கள் என்னென்ன பலன்கள் தரப்போறார்? என்ன சாமி இதுல நீங்க வந்துகிட்டு வக்ரம் அப்படின்னாக்க ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறினா பலன் தருவாரா, இல்லை ஒரு நட்சத்திரம் விட்டு ஒரு நட்சத்திரம் மாறினா பலன் தருவாரா அப்படின்லாம் கேட்கலாம். எப்பொழுதுமே சதய நட்சத்திரத்தில் அவர் பயிர்றாரு, மூணுல வக்ர நிலை அடைகிறாரு, சதய ஒன்றாம் பாகத்தில் வரார். பட் அந்த நூற்றி நாற்பது நாளும் ரொம்ப முக்கியமான நாட்கள். எப்பொழுதுமே சனியை பொறுத்தளவுக்கு பலம் பெறுறதோட பலம் பெறாமல் இருக்கக்கூடிய நாட்கள் தான் மிக மிக சிறப்பான நாட்கள். அவர் வலு இழக்கிறார், ரிட்ராகேஷன் ஆகிறார். சரி, அடுத்தது இந்த சனி வக்ர நிலை அடையக்கூடிய நாளில் கிரகங்கள் என்னென்ன நிலவரத்தில் இருக்காங்க அப்படின்றதையும் ஃபஸ்ட்டு பார்த்துப்போம். அதை காலபுருஷ தத்துவத்துப்படி மேஷ ராசி முதல் ராசி. மேஷ ராசியில செவ்வாய் பகவான், அடுத்தது ரிஷப ராசியில குரு பகவானும், அடுத்தது மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவானும், அந்த சனி பகவான் வக்ரமாகிற நாள் சந்திர பகவான் இருக்கிறது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துல, அதாகப்பட்டது விருச்சிக ராசியில சந்திர பகவான் இருக்கிற நல்ல பெயர்றார். இதை தவிர கும்பராசியில சனி பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது ராசியான ராகு பகவானும் இருக்கக்கூடிய நாட்கள்ல இந்த sani vakram பெறாரு. இந்த வக்ர காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படின்றத பார்ப்போம். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு எல்லாருமே ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவாங்க, சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க, சனி நின்ற இடமும் பாழ் அப்படிம்பாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் கும்பத்தில் இருந்து சனி பகவான் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருந்து வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, ராசிக்கு அஞ்சில் இருந்த சனி பகவான் ஆறில் வந்தார். ஆறில் வந்தவிட்டே நமக்கு சந்தோஷம் வந்துருச்சு. ஆறில் சனி பகவான், சனி பகவானை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே மூணு ஆறு எட்டு பன்னெண்டு நல்ல இடங்கள். அடுத்தது ரெண்டு பதினொன்று நல்ல இடங்கள். ஏன் சாமி இதை சொல்கிறீங்க? கெட்டவர் கெட்ட இடத்துல இருக்கணும், நல்லவர் நல்ல இடத்துல இருக்கணும். சனி பகவான் இயற்கை அசுபர். அப்போ அவர் இருக்கிற இடம் ஆறாம் இடம். ஆறாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு துர்ஸ்தானம். கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். நல்லவர் நல்ல இடத்துல இருக்கணும், கெட்டவர் கெட்ட இடத்துல இருக்கணும். அப்போ இயற்கை பாவியான சனீஸ்வர பகவான் அவருடைய வீடான கும்பத்தில் ஆட்சி பெற்று வக்ரமாயி பலம் இழந்து காணப்படுகிறார். அப்போ கன்னியாராசிக்கு ஏற்கனவே பார்த்தோம்னா யோகக்காரகர் சனி அப்படிம்போம். அப்போ இந்த காலகட்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அப்போ அள்ளி கொடுக்கக்கூடிய சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது என்னென்ன செய்வார் அப்படின்னாக்க, வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்த கன்னியாராசி அன்பர்கள், உத்தியோகத்தில் இதுவரையிலும் கான்ட்ராக்டில் இருந்துகிட்டு இருக்கிறேன், ஒரு நிலையில்லாத உத்தியோகத்தில் இருந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னியாராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் நிரந்தர வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய வேலையின் திறமையை பார்த்து உங்களுடைய நிறுவனம் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வேலை தேடி கொண்டிருக்கின்ற கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாள் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பது நாளும் ஏற்றம் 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 ஏற்றம். அதே போல் அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுகின்ற கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த வக்ரகாலம் நூற்றி நாற்பது நாளும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதை தவிர ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது அப்படின்றது மிக மிக சிறப்பு. ஆறாம் இடம்ன்றது ரண ரோக சத்ருஸ்தானம். இதுவரை உங்களுடைய எதிரிகள் வலுவாக இருந்து உங்களை கீழே அழுத்தி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ இந்த எதிரிகள் எல்லாம் ஒழியக்கூடிய காலகட்டங்கள், உங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டம். அப்போ கன்னியாராசி பொறுத்தளவுக்கு இது ஏற்றமான காலகட்டம்.
இதை தவிர நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லுவோம், ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படிம்போம். அதே போல் ஒம்போதில் குரு பகவான் இருந்துட்டு உங்களுடைய ராசியே பார்க்குறார். அப்போ ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க, என்ன செய்யணும், இத்தனை நாளாக நம்ம அடிமை வேலையே பார்த்துட்டோம், நமக்குன்னு ஒரு தொழில் செஞ்சு நம்மளும் என்னைக்காவது ஒரு நாள் முதலாளி ஆகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த நூற்றி நாற்பது நாளில் கொடுப்பாரா? கொடுப்பார். நம்ம அதை பற்றிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். சரி, அடுத்தது ரெண்டு கேது பகவான் இருக்கிறதுனால கேது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஞானக்காரகன் அப்படிம்போம். ரொம்ப நாளாக குலதெய்வ வழிபாடு பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு குலதெய்வத்துக்கு புறப்படணும்னு நினைக்கும் பொழுதே ஏதாவது ஒரு தடங்கள் வந்து நின்று போயிட்டுருக்கும். அப்போ இந்த நூற்றி நாற்பது நாளும் குலதெய்வ வழிபாடுக்கு போகக்கூடிய நாள். அப்போ குலதெய்வ வழிபாடுக்கு உண்டான தடங்கல்கள் விலகக்கூடிய நாள். அதே போல் கன்னியாராசியை சேர்ந்த படிக்கக்கூடிய பெரும்பாலும் புதன் ஆதிக்கம் கொண்டவங்களை பொறுத்தளவுக்கு B Com, M Com, C A, I C W A, A C S, C M A போன்ற படிப்புகள் மற்றும் ஆசிரியர் தொழில் பண்ணக்கூடியவங்க, ஜோதிட சாஸ்திரம் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டம். இதை தவிர மைண்ட்ஸ் எடுத்து செய்யக்கூடிய கன்னியாராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்கள் மைண்ட்ஸில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கன்னியாராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் மூணாம் இடமான உங்களுடைய கம்யூனிகேஷன் பாவத்தை பார்க்குறார். கம்யூனிகேஷன் பாவம் அப்படின்றது ஐடி செக்டார், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையில் வேலை பார்க்கக்கூடிய கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக மிக ஏற்றமான காலகட்டம். நீண்ட நாட்களாக பதவி உயர்வு, பணவரவு கிடைக்கலன்னு ஏங்கிக்கிட்டு இருந்த கன்னியாராசியை சேர்ந்த ஐடி செக்டாரை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர மூணாம் இடம் அப்படின்றது வீரியஸ்தானம் அப்படிம்போம். நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காத கன்னியாராசி அன்பர்களுக்கு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்தை பார்க்கிறார். இதுவரையிலும் உங்களுடைய மூதாதையர் சொத்து, அதாவது தாய் தகப்பன் தாத்தா பாட்டி இவங்களுடைய பூர்வ புண்ணிய புத்திர சொத்துக்களில் இருந்த லிட்டிகேஷன், அதாவது வம்பு வழக்கு பிரச்சனைகள் அத்தனையும் இந்த நூற்றி நாற்பது நாளில் விலகி அது உங்களுக்கு சாதகமாக வெற்றியை கொடுத்து நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு நூற்றி நாற்பது நாள். சரி சாமி, ஒரு சில பேருக்கு ராசிநாதன், தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியில்லாத இருக்கிறவங்களுக்கு ஒரு சில எளிய பரிகாரங்கள் சொல்லும்போது செய்யும்போது மிக மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாமாக்க கண்டிப்பாக சிறப்பாகவே இருக்கும். திருச்செங்கோடில் அர்த்தநாரீஸ்வரர், சாரி இது கரூர் பக்கத்தில் திருச்செங்கோடுன்ற இடத்துல அர்த்தநாரீஸ்வரர்ன்ற ஒரு சிவன் இருக்கார். அதில் என்ன விசேஷம் சாமி திருச்செங்கோடில் உள்ள அர்த்தநாரீஸ்வரருக்கு அப்படின்னாக்க, ஈஸ்வரனும் உமையாலும் பாதி பாதியாக உடலாக இருக்கக்கூடிய இடம். அந்த அர்த்தநாரீஸ்வரருக்கு ஒரு சனிக்கிழமையில அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல் விலகும். சாமி எனக்கு திருச்செங்கோடு போகிறது கொஞ்சம் கஷ்டமாச்சே சாமி அப்படின்றவங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள அம்மன் கோயிலுக்கு போயிட்டு மாதம் ரெண்டு கிலோ நாட்டு செக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. ஒரு ஐநூறுரூவா பணம் அங்கே உள்ள பூசாரிக்கோ இல்லை அங்கே உள்ள சிவாச்சாரியாருக்கோ கொடுங்க. கொடுத்துட்டு அந்த பூசாரிட்டே சிவாச்சாரியார்ட்டோ என்ன சொல்கிறீங்க அப்படின்னாக்க, சுவாமி இந்த ஒரு கிலோ நாட்டுச்செக்கு நல்லெண்ணெயை அம்மாவுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்துங்க, இன்னொரு ஒரு கிலோ நாட்டுச்செக்கு நல்லெண்ணெயை தீபம் ஏற்றுறதுக்கு பயன்படுங்க. எப்போ அந்த அம்மாவோட மனம் குளிருதோ அப்போ நம்மளுடைய பிரச்சனைகள் விலகும், நம்ம குடும்பத்துடைய மனமும் குளிரும். எவ்வளோ பெரிய இருளாக இருந்தாலும் ஒரு அகல் விளக்கில் ஒரு தீபம் ஏற்றும் போது அந்த இடத்தில் உள்ள இருள் அகலும். அதே போல் இந்த அம்மன் கோயிலில் ஏற்றுகின்ற தீபத்தின் மூலியமாக இருள் எப்படி அகலுதோ அதே போல் உங்கள் குடும்பத்தில் உள்ள இருளும் அகலும். ஓகே சாமி, இது கூட என்னால் செய்கிறது கஷ்டம் அப்படின்னு சொன்னாக்க நான் அந்த இதில் கொடுக்குறேன் ஒரு காயத்ரி மந்திரம். இது வந்து சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம். ஓம் காகத்தஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இதை ஒவ்வொரு நாளும் பர்டிகுலராக இந்த நூற்றி நாற்பது நாளும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது நாலு டு ஆறில் குறைஞ்சது இருபத்தி ஒரு முறை, அதிகபட்சம் ஐம்பத்தி நாலு முறை சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா விலகும். இதுவரை கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.